சார், உங்களோட மார்க்கத்தில் நிறைய நபிமார்கள் இருக்காங்க. அவர்களில் இயேசு கிறிஸ்து ஈசா நபியா நீங்கள் ஏற்றுட்டு இருக்கீங்க. அவரையும் அவரோட கொள்கைகளும் உங்கள் இதில் இறைவன் இறை தூதர்கள் அவர்களோட நம்பிக்கைகளாக ஃபாலோ பண்ணப்படுது. ஆனால் ஆனால் ஏன் அஹ், கிறிஸ்துவர்களும் இஸ்லாமியர்களும் ஏன் உங்களுக்குள்ள தானே அவங்க ஏன் பிரிவினை இருக்கிறது? எனக்கு இன்னொரு கொஸ்டின் இருக்கு. அப்புறம் நாற்பது நாற்பத்தஞ்சு வயசுல கூட தலாக் சொல்லி நீங்க மறுமணம் பண்ணிக்கிறாங்க. நியாயமான குழந்தை இல்லை, சம் ரீசன் அந்த மாதிரி காரணங்கள் இல்லாம இருபது வருஷ குடும்ப வாழ்க்கைக்கு பிறகு என்ன நியாயமான காரணத்திற்காக இன்னொரு கல்யாணம் தேவைப்படுது? ஏன்னா அவங்களுக்கு காலேஜ் போகிற பசங்கள்லாம் இருப்பாங்க, அவங்களோட படிப்பு, ஃப்யூச்சர், கல்யாணம் எல்லாத்தையும் அந்த லேடிஸ் தனியாக மேனேஜ் பண்ணுறது கஷ்டம் இல்லை. நாற்பது வயசுக்கு அப்புறம் அந்த லேடிஸ் இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கணும்னு கூட விருப்பப்படாமல் இருக்கலாம். இது ஒரு கட்டாயமாக இருக்கிறனால அது ஒரு கொஸ்டின்.
முதல் விஷயம் என்னன்னு கேட்டால், இஸ்லாமிய நம்பிக்கை பிரகாரம் கடவுளுடைய செய்தியை மக்களுக்கு சொன்னவர்கள் இறை தூதர்கள், நபிமார்கள் சொன்னாங்கல்ல, அப்படி நாங்கள் நம்புகிறோம். இப்போ முகமது நபி, நபின்னா இறை தூதர், கடவுளை எப்படி வணங்க வேண்டும் என்று கடவுள் செய்தியை பெற்று சொல்லக்கூடியவர்கள் அர்த்தம். இந்த முகமது நபி மட்டும்தான் இறை தூதர் நாங்கள் நம்பக்கூடாது. முகமது நபிக்கு முன்னாடி இயேசுநாதர் இருந்தார், அவர் இறை தூதர் தான். அவருக்கு முன்னாடி மோசே இருந்தார். நான் மோசேன்னு அவங்க சொல்லுவாங்க, நாங்கள் மூசான்னு சொல்லுவோம். ஆபிரகாம்னு அவங்க சொல்லுவாங்க, நாங்கள் இப்ராஹிம்னு சொல்லுவோம். இஸ்மவேல் என்று அவங்க சொல்லுவாங்க, நாங்கள் இஸ்மாயில்னு சொல்லுவோம். நோவான்னு அவங்க சொல்லுவாங்க, நாங்கள் நூஹுன்னு சொல்லுவோம். இப்படி வந்து ஆதம்ல இருந்து முதல் மனிதரிலிருந்து நபிகள் நாயகம் வரைக்கும் ஏராளமான தூதர்கள் வந்தார்கள். அனைவரும் கடவுள் செய்தியை மக்களுக்கு சொன்னார்கள் அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம். அந்த அடிப்படையில் இயேசுநாதரை நாங்கள் நம்புவோம். இயேசு கிறிஸ்தவர்கள் இயேசுநாதர்னு சொல்றாங்க இல்லையா, அவரும் கடவுளுடைய தூதர் என்று நாங்கள் நம்புவோம். ஆனால் என்ன வித்தியாசம் அவங்களுக்கு எங்களுக்கும் அப்படின்னு கேட்டா, அவங்க இயேசுவை கடவுளின் குமாரர் என்று சொல்வார்கள். நாங்க இயேசுவையும் குமாரன் சொல்ல மாட்டோம், முகமது நபியும் சொல்ல மாட்டோம். முகமது நபியும் அல்லாஹ்வுடைய அடிமைதான், இயேசுவும் அல்லாஹ்வுடைய அடிமைதான். அல்லாங்கிற கடவுளுடைய தன்மையை எந்த நபிமார்களும் அடைய முடியாது, எந்த மனிதனும் அடைய முடியாது அப்படின்னு நாங்க நம்புகிறோம். அதனால முகமது நபியை நாங்கள் கடவுளுடைய மகன் சொல்ல மாட்டோம். முகமது நபியை நாங்கள் எப்படி நம்பணும்னு கேட்டால், இறைவனுடைய அடிமை, இறை தூதர், இப்படி தான் நாங்கள் நம்பணும். இயேசுவே அப்படி நம்புகிறோம்னு வைங்களேன். இப்போ என்ன பிரச்சனை வருதுன்னு கேட்டால், இயேசுவை கடவுளுடைய குமாரன்னு சொல்றாங்கல்ல, இந்த கொள்கை இயேசு உண்டாக்குனது கிடையாது, நல்லா தெரிஞ்சுக்கணும். அப்ப இயேசுடைய விஷயம் இருக்குதா, அந்த கொள்கையை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு இறைவனைத்தான் வணங்க சொன்னார். நீங்க இப்போ இருக்கிற பைபிளை எடுத்து பாருங்க, இயேசு பேசின விஷயங்களை எடுத்து எழுதியிருப்பாங்க. அது என்ன சொல்லுவாரு? நீ ஒரு இறைவனைத்தான் வணங்க வேண்டும், முழு அன்போடும் முழு இருதயத்தோடும் நினைவு கூர்வாயாக, அந்த பிதா அல்லாமல் வேறு பிதா உனக்கு இல்லை அப்படின்னு சொல்லுவார். அதே மாதிரி நிறைய வசனங்கள் இயேசு சொன்னது வந்து பைபிள்ல எப்பவும் இருக்கிறது. அவர் போதிச்சதெல்லாம் என்னன்னு கேட்டா, ஒரு கடவுளை வணங்குங்கள். முகமது நபி என்ன போதித்தாரோ அதைத்தான் இயேசுவும் போதித்தார். எந்த அளவுக்கு போதித்தாருன்னு கேட்டால், ஒரு அம்மா வர்றாங்க, வந்து ரெண்டு பிள்ளைகளை கொண்டு வந்து நீங்க பரலோக ராஜ்யம், அதாவது மரணத்துக்கு பிறகு உள்ள வாழ்க்கை இருக்குல்ல, அங்க நீங்க வரும் பொழுது இந்த ரெண்டு பிள்ளைகளையும், இந்த பிள்ளைய உங்க வலது பக்கம் வச்சுக்கிறங்க, இந்த பிள்ளை உங்க இடது பக்கம் இருக்கிற மாதிரி நீங்க அருள் புரியுங்க அப்படின்னு அந்த அம்மா வந்து இயேசுகிட்ட கேட்கும். அப்ப இயேசு என்ன செய்வாரு? என் சித்தப்படி அல்ல, என் பிதாவின் சித்தப்படி தான் அது நடக்கும், என்கிட்ட எந்த பவரும் கிடையாது. கடவுள் நினைச்சா அப்படி வைப்பாரு, இல்லைன்னா எங்கேருந்து போட்டுவார், நான் எனக்கு அந்த பவர் ஒன்றும் கிடையாது அப்படின்னு இயேசு சொன்னார் என்றெல்லாம் இன்னைக்கு நீங்க பைபிளை படிச்சாலும் கூட இயேசு சொன்னதை பிரிங்க, மற்றவங்க சொன்னதை பிரிங்க. இயேசு சொன்னதுன்னு எடுத்து பார்த்தீங்கன்னா அதில் அவர் கடவுள் என்றோ கடவுள் குமாரர் என்றோ சொன்னதாக இருக்கவே இருக்காது. எல்லாமே ஒரு கடவுளை வணங்கு, அவனை தவிர ஒரு கடவுள் வேண்டாம் அப்படின்னு தான் இருக்கும். இன்னும் சொல்ல போனா இப்ப நடைமுறையில் இந்த ஃபாதர்கள் இருக்குல்ல, ஃபாதர்கள்னு சொல்றாங்க. ஃபாதர்னா தகப்பன்னு அர்த்தம். இப்போ அதுல என்ன செய்யுது, யாரையும் நீ வந்து ஃபாதர் என்று சொல்லாதேங்கிறார் இயேசு. நீ ஒருத்தனையும் பா தந்தை என்று சொல்லாதே, தேவனை தவிர உனக்கு யாரும் தந்தை இல்லையே. தந்தைங்கிற அந்த அர்த்தத்தில் தான் சொல்ற கடவுள். அப்ப பாதிரியார்கள் செய்யறது பெரிய வங்கிகளை தொங்க விட்டுக் கொள்கிறார்கள், அந்நிய பாஷை பேசுகிறார்கள், புரியாத மொழியில் உணர்கிறார்கள், இவர்கள் வந்து கேடுகட்டவர்கள் எல்லாம் கண்டிக்கிறார் இயேசு. அப்ப இயேசு பணத்துக்கு ஆசைப்படுகிறார்கள், மதத்துக்கு ஆள் பிடிக்கிறார்கள்னா சில போதனை செய்வார். அவர் பார்த்து படிச்சு பார்த்தோம்னு சொன்னா இப்ப இருக்கிற போதகர்களை கண்டிக்கிற மாதிரி தான் இருக்குமே தவிர இது ஆதரிக்கிற மாதிரி இருக்கவே இருக்காது. முகமது நபி சொன்னது இயேசு சொன்னதும் ஒரே கொள்கை. அப்புறம் எப்படி இது வந்துச்சுன்னு கேட்குறீங்களா? கிறிஸ்தவ நம்பிக்கை பிரகாரம் சிலுவையில் அறைஞ்சு உயிர் தெழுந்து அப்புறம் வந்து பரலோகத்துக்கு போயிட்டாருன்னு அவங்க சொல்றாங்க, சீடர்கள் காட்சி தந்தாருன்னு. இந்த சம்பவத்துக்கு அப்புறம் இயேசுடைய எதிரியாக சவுல்னு ஒருத்தர் இருந்தார் இயேசு காலத்துல. இயேசுவின் எதிரியாக இருந்தவர். அவர் என்ன செய்யறாருன்னு கேட்டா, இயேசு மக்கள் நினைச்சிட்டு இருக்கிறாங்க சிலுவையில் அறைஞ்சதாக, காப்பாத்திட்டான்னு நாங்க நினைச்சிட்டு இருக்கிறோம் முஸ்லீம்கள். அவங்க கிறிஸ்தவ நினைக்கிறாங்கன்னு கேட்டா மூணு நாள் உயிர் தெழுந்து போயிட்டாருன்னு சொல்றாங்க. இதை வைத்து கொண்டவர் என்ன செய்யறாருன்னு கேட்டா, சவுல் என்பவர் வந்து எனக்கு இயேசு காட்சி தந்தாரு, இவர் எதிரியா இருந்தார், எனக்கு இயேசு காட்சி தந்து எனக்கு அந்த அதை சொன்னார் இதை சொன்னார்னு சொல்லி அவர்கிட்ட வந்து எனக்கு செய்தி கிடைச்சதுன்னு மக்கள்கிட்ட சொல்ல ஆரம்பிக்கிறார். அவர் சொன்னதுதான் இந்த பவுல். சவுலுங்கிறவன் அவர் தான் பவுலுன்னு பின்னாடி பேராச்சு. இந்த பால் பால்னு சே ஜான் பால் அந்த பால்னு பேர் சேர்க்கிறாங்கல்ல, அந்த பவுல் அடிகள். இந்த பவுல் அடிகள் என்பவர் இயேசுவுக்கு எதிராக இருந்து இயேசுவுக்கு பின்னாடி இந்த கொள்கையை கொண்டு வர்றார். எந்த கொள்கை?
இயேசு நமக்காக ரத்தம் சிந்தினார், அதை வந்து நம்ம பாவத்தை சுமந்து கொண்டார். ஆதாம் பாவம் செஞ்சாரு, அதனால நம்ம பாவியா பிறக்கிறோம். இந்த பாவத்தை சுமந்து கொள்வதற்காக வேண்டி இயேசு தன்னையே கொடுத்தார் அப்படின்னு சொல்லி ஒரு நம்பிக்கையை கொண்டு வர்றாங்க. நீங்க எப்ப கிறிஸ்தவன் ஆக முடியும்னு கேட்டா, நமக்காக இயேசு ரத்தம் சிந்தினார் அப்படின்னு நம்பணும் இப்படின்னு ஒரு கொள்கை பவுல் சொல்றாரு. இது பவுல் தான் சொன்னாரே தவிர, இயேசுக்கு பிந்தி தான் சொன்னாரே தவிர, அப்படித்தான் பைபிள்ல இருக்கே தவிர இயேசு சொன்னதாக இல்லை. அப்ப நீங்க என்ன பார்க்க வேண்டியிருக்குன்னா, இயேசுவை சிலுவையில் அறையிறாங்க, அறைய போறாங்கல்ல. அப்ப இயேசு என்ன சொல்றாரு தெரியுமா? ஏலி ஏலி லாமா சபக்தானி அப்படிங்கிறார். என் தேவனே ஏன் என்னை கைவிட்டு விட்டான்னு கேட்கிறார். அவர் எங்க பலியானார்? அவரை விரும்பி பலியானாருங்கிறாங்க. பைபிளே சொல்லு விரும்பிலாம் பலியாகலன்னு சொல்லி. அவர் பலியாக கொடுப்பது கடவுள்கிட்ட கெஞ்சிறாரு, கடவுளை என்னை காப்பாத்து, எனக்கு மேல ஒரு கடவுள் இருக்கிறாருன்னு தான் அந்த அழுதழுது பிரலாபித்தார், அழுதழுது கெஞ்சினார்லாம் பைபிள்ல வருது. என்னை காப்பாற்றி விடும், என்னை எடுத்து போடும் இந்த துன்பத்தின் அப்படின்னு கெஞ்சினார். இரவு முழுதும் ஜெபம் பண்ணி கொண்டே இருந்தார் கடவுள்கிட்ட. அப்படின்லாம் இருக்கும் பொழுது அவர் எப்படி கடவுளாவாரு? பைபிள்ல பார்த்தீங்கன்னா சாப்பிட்டாருன்னு வருது, சாப்பிட்ற கடவுளா இருப்பாரா? குடிச்சாருன்னு வருது, கடவுளா இருக்க முடியுமா? இப்படி நிறைய மாற்றங்கள் இருக்குது. அந்த மாதிரி பவுல் இது இது தெரிஞ்சு கொள்வதாக இருந்தால் நம்ம சொல்ல வேணாம். ஒரு பெரிய வரலாற்று மைக்கேல் ஹார்ட் ஒரு வரலாற்று ஆசிரியர், உலகத்தில் சிறந்த வரலாற்று ஆசிரியர்கள் அவர் ஒரு ஆள். அவர் என்ன செய்யறாருன்னா த ஹண்ட்ரட்னு ஒரு புக் எழுதுறாரு. உலக வரலாற்றை புரட்டி போட்ட நூறு பேர். அது உலகத்தில் உள்ள வரலாற்று உள்ள ஆட்கள்லாம் எடுத்து ஒரு நூறு பேரை செலக்ட் பண்றாரு. பல்லாயிரக்கணக்கானதை எடுத்து அதில் ஆயிரத்தை எடுத்து அதில் அப்படி பிரித்து பிரித்து கொண்டு வந்து ரொம்ப ஒரு தாக்கத்தை ஏற்படுத்திய ஒரு நூறு பேர் என்ன செய்யறாரு எழுதி த ஹண்ட்ரட்னு புக் வெளியிடுறாரு. அது தமிழ்லையும் நூறு பேர்னு வந்திருக்குது. அந்த புஸ்தகம் தமிழா உலகம் முழுவதும் எல்லா மொழிகள்லையும் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது. அந்த ஹண்ட்ரட்ங்கிற புக்கில் அவர் முதல் ஆளாக இந்த உலகத்தில் உள்ள மனிதர்கள்ல எல்லாம் ஒரு ஆளுக்கு முதலிடம் கொடுப்பதாக இருந்தால் முகமது நபின்னு முதல் போடுறார். இந்த உலகத்தில் உள்ள ஆட்கள்ல இருந்து நூறு பேரை பொறுக்கி அந்த நூறில் ஒரு ஆளை நான் போடுவதாக இருந்தால் முகமது நபின்னு போடுறாரு. ஐன்ஸ்டீனை வந்து ரெண்டாவது இடத்துல போடுறாரு. மூணாவது இடத்துல ஈசா இயேசுநாதன் போடுறாரு. இயேசுவுக்கு மூணாவது இடம் தான் கொடுக்குறாரு. அப்ப என்ன செய்யறாரு? முன்னுரையில் அதை பற்றி குறிப்பிடுறாரு. நான் வந்து கிறிஸ்தவனாக இருந்தும் இயேசுவுக்கு நான் ஏன் முதலிடம் கொடுக்கவில்லை என்று நீங்கள் நினைக்கலாம், முகமதுக்கு ஏன் கொடுத்தோம்னு நினைக்கலாம். அதுக்கு காரணம் என்னவென்றால், கிறிஸ்தவ மதம் உலகம் பூரா பரவி இருந்தாலும் அதிகமான மக்களை சென்றடைந்திருந்தாலும் அந்த கொள்கைக்கும் இயேசுவுக்கும் சம்பந்தம் இல்லை. அவர் சொல்றார், இயேசு உண்டாக்குனது அல்லது. இப்ப இருக்கிற கிறிஸ்தவம் என்பது இயேசுவுக்கு பின்னால் பவுல் உண்டாக்குனது.
இஸ்லாத்தின் பெயரால் உள்ள எல்லாத்துக்கும் முகமது சொந்தக்காரர். முகமது தான் அது பொறுப்பாளி. முகமதுடைய போதனை தான் இஸ்லாம். இன்னொருத்தர் திணித்தது இஸ்லாம் அல்ல. ஆனால் கிறிஸ்தவம் என்பது இயேசு காலத்தில் இல்லாமல் இருந்து இயேசுவுக்கு பின்னாடி உண்டாக்கிய காரணத்தினால் இந்த தாக்கத்தில் இயேசுவுக்கு எந்த பங்கும் இல்லை. எந்த தாக்கத்தில்? கடவுள் மகன் குமாரன் பலி பிதா சுதன் பரிசுத்தாவிக்கெல்லாம் இயேசு சொன்னது இல்லைன்னு சொன்ன காரணத்தினால் என்னால் அவருக்கு முதலிடம் கொடுக்க முடியவில்லை, முகமது நபிக்கு தான் கொடுப்பேன் அப்படின்னு எழுதுறார் முன்னுரையில். தமிழ்ல இருக்கு, நீங்கள் பார்த்துக்கலாம். இங்கிலீஷ்லையும் இப்போ நெட்டில் கூட அந்த புக்கெல்லாம் கிடைக்கிறது. The hundred அந்த புஸ்தகத்தை பார்த்துக்கிறேங்க. அப்போ நம்ம என்ன சொல்லணும்னு கேட்டால், இயேசுவை பற்றி அவர் முகமது நபி மாதிரி இறை தூதராக தான் இருந்தார். தன்னை இறைவன் சொல்லவே இல்லை. கடவுளை வணங்குங்கன்னு சொல்றது தான் அவர் வந்தார். இவங்க அவரே கடவுளாக்கிட்டாங்க. அதில் தான் நாங்கள் வேறுபடுறோம். அது ஒரு விஷயம். அடுத்தது பலதார மணம். முஸ்லீம்கள் வந்து நாற்பது வயசுக்கு மேலே நிறைய கல்யாணம் பண்ணிக்கிறாங்கன்ற முதல் விஷயத்தை நீ, இதுவும் ஊடகங்களால் பண்ணப்படக்கூடிய தவறான ஒரு பிரச்சாரம் தான். முஸ்லீம்கள் நிறைய கல்யாணம் பண்ணுறாங்க என்பதே அடிப்படையில் தப்பு. சில ஆண்கள் பண்ணுகிறார்கள் தான் சொல்லணும். இது முஸ்லீம் முஸ்லீம் அல்லங்கிற வேறுபாடெல்லாம் கிடையாது. எல்லா மதத்தில் உள்ள ஆண்களுமே இந்த சில பேர், ஆண்களில் சில பேர் இரண்டாம் திருமணம் மூன்றாம் திருமணம் பண்றாங்க. திருமணம் செய்யாமலே வைப்பாட்டிகளாக வைத்துக் கொள்கிறார்கள். ஒரு மனைவி இருக்கும் பொழுது இன்னும் ஒன்று ரெண்டு பேர் என்ன செய்யறாங்க, வைத்துக் கொள்கிறார்கள். முஸ்லீமிலும் கொஞ்சம் இருக்கிறார்கள் சொல்லணுமே தவிர மற்றவர்கள்லாம் எதுவுமே பண்ணாத மாதிரி முஸ்லீம் மட்டும் பண்றாங்கிற மாதிரியாக வந்து ஊடகங்கள் வழியாகத்தான் சித்தரிக்கப்படுகிறது. இங்கே அரசியல்வாதியாக இருந்தால் நீ கோச்சிக்க கூடாது. நான் சில அரசியல்வாதிகளை சொல்றது அரசியலுக்காக இல்லை, உண்மைக்கு உதாரணமாக சொல்வதுதான். இப்போ நம்ம தமிழகத்தில் முதல்வராக கலைஞர் இருந்தார். இப்போ அவருக்கு ரெண்டு மனைவி இருக்காங்களா இல்லையா? அவர் முஸ்லீமா? கலைஞர் வந்து முஸ்லீம் இல்லை. முஸ்லீமா இல்லாமல் இருந்தாலும் அவருக்கு தயாளம்மான்னு ஒரு மனைவி இருக்கிறாங்க, ராஜாத்தின்னு ஒரு மனைவி இருக்கிறாங்க. அப்போ நம்ம என்ன கேட்குறோம்னு கேட்டால், இவர் முஸ்லீம் இல்லை, இவர் எப்படி பண்ணாரு? முஸ்லீம் அல்லாதவர்கள் பண்ணால் சட்டம் கடுமையான வேலையை செய்ய முடியல, அவருக்கே ஒன்றும் செய்யலை, முதலமைச்சர் அவரை தடுக்க முடியலைங்க. அப்போ இந்தியாவில் வந்து சப ராம்விலாஸ் பஸ்வான்கிற இந்தியாவில் அதிகமான வாக்கு வித்தியாசத்தில் ஜெயித்த ஒரு எம்பி, இந்தியாவில் அதிக வித்தியாசத்தை ஜெயித்த ஒரு எம்பி யாருன்னு கேட்டால் ராம்விலாஸ் பஸ்வான்கிறவர். அவர் எம்பியாக இருக்கும் பொழுது என்ன செய்யறாருன்னா, அவர் ரெண்டு கல்யாணம் பண்ணுறாரு, இரு மனைவியோடு இருக்கிறார். நம்ம தமிழ்நாடு சபாநாயகர் காளிமுத்து இருந்தார், அவர் ரெண்டு மனைவியோடு தான் இருந்தார். விளங்குதா? காளிமுத்து சபா அவர் அவங்களும் முஸ்லீம் அவங்கெல்லாம். இப்போ காங்கிரஸ் தலைவராக போட்டிருக்காங்களே திருநாவுக்கரசு, அவருக்கு ரெண்டு மனைவி தான், அவர் முஸ்லீம். அவர் தலைவர்கள் எதுக்கு சொல்றேன்னு கேட்டால் தெரிஞ்ச விஷயம், ஊருக்குள்ள நாலு இருக்குது. நான் தலைவர்களை சொல்வது காரணம் என்ன, அனைவருக்கும் தெரிஞ்ச விஷயம். எங்கள் ஊரில் உள்ள நாலு பேரை சொன்னால் உங்களுக்கு தெரியாது, இல்லை அந்த பட்டியலை சொன்னால் அர்த்தமற்றதாக போயிடும். எதுக்கு இதை சொல்கிறேன்? பெரிய பெரிய லீடர்கள் எடுத்து பார்த்தீர்களே ஆனால் முஸ்லீம் லீடர்களை லிஸ்ட் கொண்டு வாங்க.
யார் ரெண்டு பொண்டாட்டி இருக்கிறாங்க சொல்லுங்க? நான் லீடர்ல காட்டுறேன்ல, அந்த மாதிரி முஸ்லீம்ல பல கட்சிகள் இருக்கா இல்லையா? அது எந்த தலைவர் ரெண்டு பொண்டாட்டி இருக்கிறாரு? தலைவருக்கு தலைவர் கம்பேர் பண்ணா கூட இல்லை. இது அல்லாம இந்த வப்பாட்டி தனியாக, சின்ன வீடு தனியாக அது இருக்கு. இது முறையாக சொல்லிக்கொண்டு கல்யாணம் பண்ற ஒரு விஷயம் இருக்கிறது. அப்போ வந்து ஆண்கள்கிட்ட ஒரு இந்த மாதிரியான ஒரு பலவீனம் இருக்கிறது. அது வந்து என்ன என்னதான் இருந்தாலும் என்ன சட்டத்தை போட்டாலும் அவங்க இந்த மாதிரி போய் கொண்டிருக்கிறார்கள் என்பது அனைவருக்குமான ஒரு பொதுவான ஒரு விஷயம். நல்ல விளங்கி கொள்ளணும். இது முஸ்லீமுக்குமான விஷயம் கிடையாது. வித்தியாசம் என்னவென்று சொன்னால், இப்போ இந்த மனைவியோட பிரச்சனை வரும் பொழுது அவனுடைய தேவைகள் பூர்த்தியாகலைன்னு நினைக்கும் பொழுது வேற மாதிரி தாவி என்ன செய்யறான், பப்பாட்டி சின்ன வீடு வச்சுக்கிறான். இந்த சின்ன வீடை வைக்கிறதுக்கு நம்ம நாட்டில் தடையே கிடையாது. தடை இருக்கா? வப்பாட்டி வச்சுக்கிறதுக்கு நம்ம நாட்டில் ஒருத்தர் மேலே கேஸ் போட முடியுமா? கேஸ் போட முடியாது. அப்போ சின்ன வீடு வைத்துக் கொண்டு அவன் என்ன செய்யலாம்? ரெண்டு பேர் விரும்பி அவர்கள் உடலுறவு கொண்டால் குற்றம் இல்லை நம்ம நாட்டு சட்டம் சொல்லுது. சட்டப்படி அதை தண்டிக்க இயலாது என்ற காரணத்தினால் இப்படியாக வப்பாட்டின்னு வச்சுக்கிறாங்க. அப்போ இஸ்லாம் என்ன சொல்லுதுன்னு கேட்டால், உலகம் பூரா எல்லார்ட்டையும் இருக்கக்கூடிய இந்த தன்மைக்கு ஒரு நெறிய உண்டாக்குது. அடே முடிஞ்ச அளவுக்கு ஒரு பொண்ணோட வாழ்க்கை நடத்துறா, ரெண்டு பொண்டாட்டி கட்டிக்கன்னு ஆர்வமாக விட்டுது. ஆர்வம் விட்டு நாலெல்லாம் கட்டிட்டு போயிருப்பானே. ஆர்வம் விட்டுதுன்னு சொன்னால் எல்லா முஸ்லீம்களும் அப்படி கட்டிட்டு போயிருப்பாங்களே. ஆர்வம் ஊட்டி அதை ஊக்குவிச்சு எல்லாரும் ரெண்டு பொண்டாட்டி மூணு கட்டிட்டு வான்னு யாருக்கும் சொல்லணும்னா இல்லை. இஸ்லாம் என்ன சொல்லுது? நீங்கள் இந்த பலவீனம் சில பேர் எல்லாத்தையும் இல்லாட்டா கூட சில பேர்கிட்ட பலவீனம் இருக்கு, எல்லா கிடையாது. அந்த சகோதரி சொன்ன மாதிரி நாற்பது வயசுக்கு வாழ்ந்துட்டு போனவனு இருக்கிறான், தொண்ணூத்தஞ்சு வயசு வரைக்கும் ஒருத்தியோட வாழ்றவன் அதிகமாக இருக்கிறான். இது ரொம்ப ரேரா ஒன்று ரெண்டு பேர் இருப்பான். முஸ்லீமில் இருப்பான், முஸ்லீம் இல்லாமல் இருப்பான். இஸ்லாம் என்ன பண்ணுதுன்னு கேட்டால், அப்படித்தான் அவனை வழிகட்டு போயிடுவேன், விபச்சாரம் பண்ணிடுவேன் என்கிற நிலைமைக்கு நீ ஆளானால் பொண்டாட்டிங்கிற அந்தஸ்தை கொடுத்துட்டு செய்யறா. இதுதான் இஸ்லாம் சொல்லுது. பப்பாட்டின்னு வச்சா அவளுக்கு எந்த உரிமையும் கிடையாது, அவளுக்கு வாரிசு உரிமை வராது. இவன் செத்த பிறகு வாரிசு உரிமை வரணும், அது வராது. அவள் மூலமா பெறுகிற குழந்தைக்கு வந்து பிள்ளைங்கிற ஒரு அந்தஸ்து வராது. அப்படி நீ விடாமல் நீ வந்து இன்னொரு பெண்ணு தேவைதாங்கிறதான் உன்னுடைய அவசியம் வந்தால், அப்படி இல்லை என்றால் நீ விபச்சாரத்தில் விழுந்து விடுவாய் என்று இருந்தால் சின்ன வீடுன்னு வைத்துக் கொள்ளாமல் ஓப்பனாக டிக்ளேர் பண்ணி என் பொண்டாட்டி நான் சுமந்து கொள்வேன்னு சொல்லு. அப்படி சொன்னால் பல பெண்கள்கிட்ட போற எண்ணிக்கை குறையும். சின்ன வீடா இருக்கிறதுக்கு சுமக்க வேண்டியது இல்லையில. ஒரு வாரத்துக்கு இந்த சின்ன வீடு, ஒரு வாரத்துக்கு அந்த சின்ன வீடுன்னு போயிட்டு இருப்பான். ஏன் எதையும் சுமக்க தேவையில்லை. அப்பாட்டின்னு வச்சுக்கிட்டோம்னா, மனைவின்னு வச்சா எல்லாத்தையும் சுமக்கணும். அந்த மாதிரி ஒரு கண்டிஷன் போட்ட பிறகு பல பெண்களை மணக்கக்கூடிய எண்ணிக்கை வந்து இஸ்லாத்தில் குறைவாக இருக்கிறது. இதை நான் சொல்லவில்லை, பாராளுமன்றத்தில் பலதார மணம் செய்தவர்கள்ங்கிற ஒரு பட்டியல் வாசிக்கப்படுகிறது. அதுல முஸ்லீம்கள் வந்து நாலு சதவீதம் இருக்கிறார்கள். மற்றவங்க எல்லாம் அவங்க ஒப்பிட்டு பார்க்கும்போது அவங்க தான் தொண்ணூத்தாறுல இருக்கிறாங்க.
அது பாராளுமன்றத்தில் வெளியிடப்பட்ட புள்ளி விவரம். அப்ப முஸ்லீம் அல்லாதவர்கள் தான் அதிகமாக செய்கிறார்கள். இஸ்லாம் அந்த பெண்களை உரிமை பறிக்கிறதாங்கிற நூல் தருவாங்க, அதில் நீங்கள் பார்த்துக்கிறங்க, ஃபுல் விவரம் இருக்குது அதில். அப்போ என்னதுக்கு சொல்கிறோம்னு கேட்டால், இது வந்து ஒரு ஆம்பளை என்ன செய்கிறான்னு கேட்டாங்க, பெண்களுக்கு பல பலவீனங்கள் இருக்கிறது. என்ன பலவீனம் அதை நீங்கள் புரிஞ்சுக்கிறணும். பெண்களும் இது ஒரு காரணம். என்ன காரணம்னு கேட்டால், ஏன்னா இந்த விஷயம் கேள்வியாக வந்துட்டதுனால அதை தவிர்ப்பது உங்கள் கையில் இருக்கிறது. என்ன பிரச்சனை என்று கேட்டால், சந்தோஷமாக வாழ்க்கை நடத்திட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு தலைக்கு மேலே தோளுக்கு மேலே ஒரு புள்ள வந்துருச்சுன்னு வைங்களேன். புள்ள வந்துச்சுன்னு சொன்னால் புருஷனோட தனியாக இருக்கிற ரொம்ப பயங்கரமான பாவமான காரியம் மாதிரி என்ன செய்வாங்க, ஒதுங்குவாங்க. கணவனோட தனியாக இருப்பது என்பது வந்து இந்த பிள்ளைகள் விவரம் தெரிகிற காலம் வரைக்கும் தான் அந்த ஆணோட ஜாலியாக இருப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்க என்ன செய்வாங்கன்னு கேட்டால், புள்ள இருக்குது, அந்த இருக்குது, அந்த அவங்க இப்படிம்பாங்க. இப்படின்னு சொன்னால் இது ஒரு நாளைக்கு இருப்பான், ரெண்டு நாளைக்கு இருப்பான், இது என்ன தப்பாது? அவனும் கல்யாணம் பண்ண தான் போறீங்க, அனுமதிக்கப்பட்ட ஒரு காரியம், புருஷன் முன்னாடி ஒன்றா இருக்க வேண்டியதுதானே. அந்த கணவனை நெருங்க விடாமல் செய்யக்கூடிய பெண்கள் எதனால மடத்தனது? அவங்க அவனுக்கு ஒரு உணர்வு இருக்குன்னா அது அதுக்கு ஒரு வடிகாலாக தானே கல்யாணத்தை பண்ணுறோம். அதுக்கான வாசலை நீங்கள் வந்து அடைச்சிங்கன்னு சொன்னால் அவன் என்ன செய்வான்? ஒரு நாளைக்கு சும்மா ரெண்டாம் நாள் இருப்பான், என்னடா இது இதே வேலையாக இருக்குது, வேற எங்கடா போவோம். அதுக்கு காரணம் என்ன? நீங்கள் ஒரு இணக்கமான முறையில் அந்த விஷயத்தை அணுகுவது கிடையாது. பிள்ளைகள் பெருசாக வந்தால் என்ன, பேரம்பேத்தி எடுத்ததா என்ன, மகளுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தனாலும் இல்லை நெருங்க விட மாட்டாங்க. மகளுக்கு கல்யாணம் முடிந்தா உனக்கு என்ன சம்பந்தம் இருக்குது? மகளுக்கு அவ உடம்பு வேற, உன் உடம்பு வேற, அவ தேவை வேற, உனக்கு தேவை வேற. இன்னும் சொல்ல போனால் அந்த இருபத்தஞ்சி வயசுல இருப்பதை விட முப்பத்தஞ்சு நாற்பதுல வயசு ஆசைகள் கூடுதலாக இருக்கும். அதான் அன்றைக்கி வந்து உடற்கூறு ரீதியாக சொல்லுகிறார்கள். அப்போ அந்த ஆசைகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலத்தில் என்ன பண்ணுறீங்க, பிள்ளைகள் மேலே காரணம் காட்டிக்கிட்டு கணவன் நெருங்க விடலைன்னு சொன்னால் கல்யாணம் பண்ணுற சமுதாயத்தில் கல்யாணம் பண்ணிக்கிடுவான், பப்பாட்டி வைக்கிற சமுதாயத்தில் பப்பாட்டி வச்சுக்கிடுவான், இல்லாட்டி ஊர் ஊரா போய் அலைஞ்சிட்டு திரிவான். அப்போ நம்ம என்ன செய்யணும்? பெண்கள் மனைவிமார்கள் ஆரம்பத்தில் எப்படி கணவனை ஈர்க்கக்கூடியவர்களாக இருந்தீர்களோ அந்த மாதிரி இருந்த ஒரு ஆம்பளைக்கு எத்தனைக்கு ஏழு நான் கேட்குறேன். அப்படியா கடவுள் படைச்சிருக்காரு? அந்த மாதிரிலாம் சக்தி மனுஷன் கொடுக்கல. அது வந்து நீங்கள் புறக்கணிக்கும் பொழுதுதான் இன்னொன்று போக வேண்டியிருக்கே தவிர, இருக்கிற மனைவியை சரியான முறையில் அப்ரோச் பண்ணி ஒரு ஆம்பளுடைய பலவீனம் தேவை இருக்குது, நம்ம சரியான முறையில் தேவை கிடைக்கவில்லை என்றால் அவன் தடமாறிடுவான் அப்படிங்கிறத விளங்காட்டி என்ன வாழ்க்கை நடத்திருக்கீங்க? இத்தனை வருஷம் இத்தனை வருஷம் குடும்பம் நடத்துனீங்க, வாழ்க்கை நடத்தீங்கன்னா ஒரு ஆம்பளை எப்படி இருப்பான்ற விளங்காட்டி இது என்ன வாழ்க்கைங்கிறேன். ஒரு ஆண் ஆணாக தானே இருப்பான், அவனுடைய தேவைகளை இதுதான் மெயின் காரணம். நான் விசாரித்த வகையில் என்னென்னு கேட்டால் வீட்டு நெருங்க முடியல, வந்து பஞ்சாயத்து எங்கள் ஜமாத்துக்கெல்லாம் வரும் சில விஷயங்கள் வந்து விசாரித்தா இதுதான் சொல்கிறாங்க. எல்லாரும் என்ன செய்கிறாங்க, இந்த பொம்பளை இப்படி தான் செய்யுதுன்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த மாதிரியான தன்மைகள் வரக்கூடாது. பெண்கள்கிட்ட என்ன இருக்குது, உங்களுக்கு தேவையில்லாட்டாலும் அதுக்கு தகுந்த மாதிரியான ஒரு விஷயம். சில பேர் பகல் நேரத்துலலாம் பகல் ராத்திரி ஆகட்டும் இப்படிங்கிற ராத்திரியில் அப்படி பல பல சடங்குகள், இது வெள்ளிக்கிழமை இன்னைக்கு பண்ணக்கூடாது, வியாழக்கிழமை பண்ணக்கூடாது, இப்படி இல்லாத கிறுக்குத்தனம். ஆசை வந்து பண்ணிட்டு போயிட வேண்டியதானே, இதுக்கு என்ன வெள்ளிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை பகல் என்ன இரவு என்ன, தேவைக்கு அவ்வளோதான் விஷயம். இப்போ தேவைங்கிற அடிப்படையில் பசிச்சா சோறு திங்கிற மாதிரி இது ஒரு வகையான ஒரு பசி. பசி ஏற்படும் பொழுது சாப்பிடணும், தவிர இப்போ பசிக்குது நாளைக்கு சாப்பிடணும் ஒத்துக்குறீங்களா? அப்போ அந்த மாதிரியாக நம்முடைய அணுகுமுறைகள் பெண்கள்கிட்ட இருக்கிறது முக்கியமான ஒரு காரணம். அது போக அவங்க வந்து ஒரு ஆரம்ப காலத்தில் என்ன மாதிரியாக ஒரு அலங்கரித்து கொண்டு ஒரு கணவனை ஈர்க்கிற விதமாக ஒரு ரசனையாக இருப்பார்களோ அதையும் நீங்கள் கண்டினியூ பண்ண மாட்டேங்கிறீங்க. ஒரு கட்டத்துக்கு பிள்ளை பெற்றோன்னு என்ன செய்யறது? மருமகன் எடுத்து கல்யாணம் பண்ணி கொடுத்தோன்னா பரட்டைய தலையோட உட்காந்துருந்தா எப்படி இருக்கு? ஏன் அப்போ அதே மாதிரி இருக்க வேண்டியது தானே? கணவன் இருக்கானா இல்லையா? கணவன் ஊரில் இல்லை வெளிநாட்டில் இருக்கானா, அது ஒரு கணக்கு. கணவனோடு இருக்கக்கூடிய நேரத்தில் எப்பவும் போல அலங்கரித்து கொண்டு கணவன் பார்த்தால் உங்களை விரும்பக்கூடிய வகையிலாம் நடந்தால் தானே அவனுக்கு ஒரு தூண்டுதல் ஏற்படும். அப்போ அந்த தூண்டுதல் வர்ற மாதிரி நீங்கள் நடக்கவில்லை என்று சொன்னால் அவனுக்கு வேற மாதிரியான தானே வரும். அந்த சமூகத்தில் தான் நடக்கிறது. பெண்கள் வந்து இப்படி ஒரு கட்டுப்பட்டிகளாக வளர்க்கப்பட்டிருக்கிறார்கள். இது ஒரு மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டது, இப்படி பாவமான காரியம் ஒன்றும் கிடையாது. அதுக்கு தகுந்த மாதிரி நடந்து கொண்டால் இதெல்லாம் செய்யாது, வராது. இது மாதிரி நான் விசாரித்த வகையில் இதுதான் முக்கியமான அந்த வீட்டு அமைப்புகள். அந்த மாதிரிலாம் பல காரணங்களாக இருக்கும். ஒரு ரூமு தான் இருக்கும், மருமகனை கொண்டா வச்சுட்டு என்ன செய்யறது? தனி கொடுத்தன வை, கூட்டு குடும்பம்லாம் இஸ்லாத்தில் கிடையாது. வழங்குதா? அதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு சொன்னால் அவங்கள தனியாகவே நீ தனியாக ஒரு ரூம் எடுத்து உட்காரு, நீ சந்தோஷமா இரு. அப்போ சந்தோஷமா என்ஜாய் பண்ணுற வாசல்களை திறக்கிறதுக்கு யோசிக்கணுமே தவிர, சின்ன வீடாக இருக்குது, எங்கள் வீட்டில் அதுக்கு வசதி இல்லை, அப்போ வசதிகள் விட்டு போதானே செய்வான் அவன். இதான் மேட்ரு. அதனால பலதார மணம் என்பதற்கு பல காரணங்கள் இருக்கிறது. இன்னும் சில விஷயங்கள் பெண்களுக்கு மாத்திரம் இருக்கிற ஒரு சபையில பெண்களை வைத்தான் சொல்லித்தரணும். அது மாதிரிலாம் சில விஷயங்கள்லாம் இருக்கிறது. அப்படிலாம் சில விஷயங்களை நீங்கள் அனுசரித்து நடந்தீர்களே ஆனால் இப்படியான எண்ணம் ஒரு ஆம்பளைக்கு வராது. இந்துவாக இருந்தாலும் முஸ்லீமாக இருந்தாலும் சரி, அந்த எண்ணம் வராது. அது உங்களை சுற்றிக்கிட்டே அவர் நிற்பார். சரியா?
உங்க நிகழ்ச்சி.